இந்த ஆயுத பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து வழிபாடு வச்சுக்கிறது வந்து காலை நேரத்தில் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. அல்லது ஆயுத பூஜை என்று வரக்கூடிய நல்ல நேரம் இருக்கும் இல்லையா, அந்த நல்ல நேரங்களில் பூஜை வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. நிறைய பேர் வந்து ஆற அமர தூங்கி எந்திரிச்சு சாயங்கால நேரமாக உட்காந்து ஆயுத சம்பந்தப்பட்ட பூஜையை கொண்டாடுகிற வழக்கத்தை வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் அதிகாலையில், என்னை பொறுத்தளவுக்கு யாராக இருந்தாலும் அதிகாலை நேரத்தில், அதாவது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக அல்லது 6 மணிக்கு மேலே 7 மணிக்கு சூரிய உதயம் ஆவதற்குள்ளாக ஆயுத பூஜை சம்பந்தப்பட்ட வழக்கத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தொழில் சம்பந்தப்பட்ட சாம்ராஜ்யம் அமையுது அப்படிங்கிறது, அல்லது கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு திட்டு திட்டாக காணிக்க போடக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த ஆயுத பூஜை வழிபாடு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது.